அது அந்த மூக்குல கிடக்குனால
தள்ளி நின்று அவ்வளோ வரக்கூடாது, கிட்ட வரக்கூடாது.
அருவா 1500 ரூபாய்க்கு அடிச்சு வச்சிருக்கேன் நான். கிறுக்கனா? அது நினைக்குது புண்டாமே, இந்த புண்டாமே என்ன?
நடுவுல வச்சிருக்கிற மாடு ஒண்ணா அந்த வண்டி யாரு டூ வீலரு அதை எடுங்கப்பா. பிரதர் சொன்னா கேளுங்க. அந்த சிவப்பு கலரு பேச ப்ரோ, அதை எடுத்து கொஞ்சம் ஓரமா வைங்க.
நின்னுக்கிட்டு பீத்தரத்தோட ஒதுங்கிடுங்க.
அப்படியே பின்னாடி போயிட்டு அப்படியே கைக்கு எடுத்து கொண்டு போய் வீட்டுல கட்டிருப்பா.
பெருமாள் வருது.
தம்பி ஓரமானப்பா தம்பி, ஏய் சின்னப்பையா சின்னப்பையா ஓரமான. ஏ மாத்து தம்பி மாத்து. பத்திரமா நில்லுப்பா. அப்படியே மாட்டுக்காரர் கொண்டு போய் அப்படியே வீட்டுல கட்டிடுவோம். சுண்ணாம்பு போட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. மாட்டுக்காரர் போக வீட்டுல கொண்டு போய் அதுல அப்படியே கட்டிடலாம். தம்பி அப்படியே கூட கூட்டிட்டு போங்கப்பா. கொஞ்சம் ஓரமா போ தம்பி, ஓரமா போங்கப்பா. தம்பி ஓரமா போங்க சின்ன பையா. தம்பி பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இங்க சாமி கும்பிட்டுட்டு மாடு வீட்டு மாடுகளை அவுத்து விடுறது, அவ்வளவுதான். இங்க ஒண்ணு ஜல்லிக்கட்டோ மஞ்சு விரட்டோ இந்த மாதிரி ஒரு விழா கிடையாது. இந்த மாட்டை சாமி கும்பிட்டு அப்படியே நீங்க வீட்டுக்காரே அழைச்சி கூட்டி அழைச்சிட்டு போயிருங்க. அவுத்தல விடாதீங்க. தயவு செய்து கமிட்டி கேட்டுக்கிறேன், அப்படியே அழகா கொண்டு போயிருங்க.
மேல வந்து.
இந்த மாடுகளை அண்ணே, தயவு செய்து புரிஞ்சுக்கிறங்க. இது ஒண்ணு ஜல்லிக்கட்டோ மஞ்சு விரட்டோ கிடையாது. பொதுமக்கள் கொஞ்சம் ஓரமானுங்க. நீங்களும் மாட்டின் உரிமையாளர் கொண்டு போய் நீங்க வீட்டுல கட்டிடுங்க. பசங்களை கொஞ்சம் இங்க ஒண்ணும் ஜல்லிக்கட்டெல்லாம் கிடையாது. தயவுசெய்து காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மாடு சாமி கும்பிட்டு மாட்டின் உரிமையாளர் அவர் வீட்டுல கொடுத்து கட்டுறதா தம்பி புரிஞ்சுக்கோங்க. அண்ணா, வடக்கு திரும்பி விடுங்க மாடை. மற்ற பக்கம் எல்லா பக்கமும் வந்து மக்கள் நிக்கி. மாட்டை கூட்டு போப்பா. மாடு சாமி கும்பிட்டாச்சு. தயவு செய்து மாட்டின் ஒரு வாரம் மாடை அழைச்சிட்டு போப்பா. தம்பி கொஞ்சம் கோச்சிக்கிறாங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. தம்பிடா, மாட்டின் ஒரு வாரம் மாட்டை கையில பிடிச்சி கொண்டு போ, கொண்டு போங்க தம்பி. மாட்டின் உரிமையாலே தயவு செய்து மாட்டை கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் கட்டுங்க. சாமி கும்பிட்டாச்சு, அவ்வளவுதான்.
காவல்துறையின் சார்பாக ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இங்கு ஜல்லிக்கட்டோ மஞ்சு விரட்டோ கிடையாது. சாமி கும்பிட்டு விட்டு மாடுகளை அவரவர் வீட்டில் கொண்டு போய் கட்டிடுங்க. மாட்டை வடக்கால பிடிப்பா, வடக்கால பிடிங்க. எப்பா அந்த லைட் ஹவுஸ் இருக்கப்பா. என் தம்பி அங்க நிக்காதீங்க. தயவுசெய்து மாடு அந்த பக்கம் தான் வருது. மாட்டுக்கு தெரியும் என்னப்பா தெரியுமா? தயவுசெய்து அங்க நிக்காதீங்கப்பா. தம்பி சொல்றதை கேளுங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. மாட்டின் உரிமையை கண்ணாடி இங்க வண்டியில கண்ணாடி இருக்கு. கண்ணாடி வச்சா போது. எப்ப பக்கத்துல வெளியேப்பா. தலைவரே.
அவன் கேக்குற மாதிரி இல்லப்பா. நம்ம பேச்செல்லாம் யாரும் கேட்க.
நம்மளுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். காவல்துறை சொல்றதை கேளுங்க. ஒவ்வொரு மாடா அவர் கொடுங்க. வணக்கம். வண்டி மாடை.
காவல்துறை தயவுசெய்து புரிஞ்சுக்கிறங்க. சாமி கும்பிட்டுட்டு கொண்டு போய் அந்தந்த மாட்டின் உரிமையாளர்கள் தயவு செய்து தங்களுடைய வீட்டுல கொண்டு போய் கட்டிடுங்க. பொதுமக்களுக்கு எந்தவித அச்சுறுத்தல் இல்லாம இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்கிறங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பசங்க எல்லாம் வந்து மரத்துக்கடி பொது நிக்கிறீங்க. தயவுசெய்து ஓரமா நின்னுங்க. அந்த மாடு வருது.
தம்பி, கொஞ்சம் முன்னாடி விடுங்க.
எனக்கு அது மூணு ஃபர்ஸ்ட்ல இருந்து அதுதானே சொல்லிட்டு வரேன். தம்பி, நீங்க புரிஞ்சுக்கிறங்க. சாமி கும்பிடுங்க. அதான் சாமி கும்பிடுறது. கமிட்டி வந்து அருமையா வழி சொல்லி உங்களுக்கு வழி சொல்லியிருக்காங்க. ஜல்லிக்கட்டு மாடுகளை கொண்டாந்து நீங்க இங்க அவுக்காதீங்க. அதனுடைய கலை வேற. இந்த நாளைக்கெல்லாம் வடவாளத்துல இருக்கு, அங்க கொண்டு போய் நல்லா விடுங்க.
அங்கே இறக்கி விட்டு கொண்டாந்து விடுங்க.
சாமி கும்பிட்டாச்சுன்னா டாடா ஏசி எடுங்கப்பா. தம்பி, கொஞ்சம் இருங்க.
இங்க ஜல்லிக்கட்டு மாடுகளை கூட இங்க அவுக்க கூடாது. இங்க வீட்டு மாடுதான், பசு மாடு, இந்த மாதிரி கண்ணு குட்டி மட்டும்தான். தம்பி தயவு செய்து புரிஞ்சுக்கிறங்க, இந்த மாதிரி மாடுகளை கூடாது, அவுக்க கூடாது. ஓரமா இருப்பா. இந்த கூட்டம் ஏப்பா தம்பி, கொஞ்சம் கூட்டம் அஞ்சு பாருங்க தம்பிடா, நீங்க கொஞ்சம் சின்ன சின்ன பசங்களா இருக்கீங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இங்க யாரும் மாடை பிடிக்க கூடாது. சாமி கும்பிட்டு அவுத்து விடுறது மட்டும்தான். இங்க மாடை யாரும் பிடிக்க கூடாது. தம்பி ஓரம் வாங்குங்க. தம்பி தயவு செய்து ஓரம் வாங்குங்க. இந்த மாதிரி கண்டவாக அவுத்து விட்டாக்க காவல்துறை சார்பாக கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும். தயவுசெய்து புரிஞ்சுக்கிறோங்க. பொதுமக்கள் எந்தவித பாதுகாப்பு வளையங்கள் எதுவுமே இல்லாம நிக்கிறாங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்கிறங்க. அதே மாதிரி பெரியவர்கள் இளையவர்களை வழி நடத்துற மாதிரி சொல்லுங்க. இளையவர்கள் எல்லாருமே பொது வழியில பறந்து இருக்காங்க, பாத்துக்கிறங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கிறங்க. மாட்டின் உரிமையாளர்கள் சாமியை கும்பிட்டு விட்டு மாடை கொண்டு போய் அவங்க அவங்க கட்டுல கட்டிடுங்க. இந்த பொது வழியில அவுத்து விடாதீங்க. இதெல்லாம் மாட்டு மாடு, தயவுசெய்து புரிஞ்சுக்கிறங்க. பொதுமக்கள் பத்திரமா நில்லுங்க. இப்ப வெடி வெடிக்கிறவங்க அந்த பக்கமா கொண்டு போய் கிணத்தால வெடிங்க. மாடு வருது, இது ஓரமானதுங்க. தம்பி, இந்த மாடு மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து மாட்டை புடிச்சிட்டு போயிருங்க. காவல்துறை அப்ப கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கும். இருக்கும், தயவு செய்து புரிஞ்சுக்கிறங்க. இந்த மாட்டை வாங்கி விடுங்க. அவுத்து விட்ட மாட்டை கொண்டாடுறீங்க, யாரு கிரவுண்டுக்குள்ளே வர்றீங்க? இப்ப மாட்டின் உரிமையாளர் யாருப்பா? மாட்டை வாங்கி விடுங்க. சாமியை கும்பிட்டு விட்டு மாட்டை அழைச்சிட்டு போங்க தயவு செய்து.
ஏன் கால் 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 மாட்டு கால்.
அந்த லைட்டு மரத்தை அடிக்கிற பெரியவர ரோஸ் கலர் சட்டை, தயவு செய்து அந்த பக்கமா போங்க. அந்த பக்கமா தான் மாடு வருது. கிழக்கால போங்க, இல்லைன்னா மேற்கால போங்க. எப்ப அந்த இறக்கத்துல ஓட நிக்கிறாரு, அது ஐஸ் வண்டிக்கிட்ட தம்பிங்கிற அவங்க பாப்பா ஐஸ் வண்டிக்கிட்ட நிக்கிற தம்பி நீங்க தான் வெறும் இளைஞர். இங்க பாருங்க, இளைஞர்கள் நிக்கிறீங்க. வைங்க, இங்க வைங்க, அருவனை வைங்க.
வண்டி மாடெல்லாம் நீங்க அவுத்து விடுறீங்க, கொண்டு போய் அழகா வீட்டுல கட்டலாம் நீங்க. காவல்துறை சார்பாக கமிட்டி பொறுப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து புரிஞ்சுக்கிறங்க. இந்த பாய்ச்ச மாடுகளை கொண்டாந்து இங்க பொது வழியில் அவுக்காதீங்க. பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் கமிட்டி பொறுப்பாளர்களே இதற்கு பொறுப்பு. தயவு செய்து புரிஞ்சுக்கிறங்க. தம்பி வெளியே கொண்டு போய் அந்த பக்கமா இருப்பா தம்பி, பத்த வைக்க உன்னை தம்பி, தயவு செய்து புரிஞ்சுக்கிறங்க. மாடை இங்கே கொண்டாந்து அவுத்து விடுறீங்க, வெளியே அங்கே வைக்கிறீங்க. தம்பி புரிஞ்சு, தம்பி நீங்க கொடுத்த பையனா தம்பி உன்னைய தான் சொல்லுவேன், அந்த இறக்கத்தை கொண்டு போய் வைங்க. வைங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கிறேன். இறக்கத்தை அந்த பக்கமா கொண்டு போய் வைங்க. மாடு துண்ணல் போட்டாச்சுன்னா மாட்டுக்கார உரிமையாளர் தயவு செய்து அழைச்சி நிறுத்தலாம். அழைச்சிட்டு போங்க. மாடை இழுத்துட்டு போங்க தம்பி. உன்னை என்ன சொல்றேன், மாட்டை அவுத்துட்டு போ. மாட்டை எந்த பக்கமா கொண்டாந்து வரியா? எப்ப வீடியோ எடுக்கிறப்ப வடக்குல அந்த இறக்கத்துல நிக்கிற போத தம்பி, அந்த ப்ளூ கலர் டிஷர்ட் நீங்க வீடியோ எடுங்க. மகிழ்ச்சியா இருங்க. விஜயகாந்தா, விஜயகாந்த் நீங்க தான் உங்களை தான் சொல்றேன். அந்த வடக்கால இறக்கத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமாக தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அந்த காவிரி அவுக்கிற மாதிரி இருக்கும், அதை பார்க்கிற மாதிரி கண்டிப்பா நடவடிக்கை எடுக்க போற தம்பி. நாட்டின் உரிமையாக தயவு செய்து கேட்டுக்கிறேன். நாட்டு காவல்துறை சார்பாக மாடை பிடிச்சிருப்போம். வண்டியை மூவ் பண்ணுங்க, வண்டியை மூவ் பண்ணுங்க. கொஞ்சம் ஓரமானுங்க வண்டி தம்பி, கொஞ்சம் ஓரமானுங்க தம்பி, உங்களை தான் தம்பி.
போய் காலி பண்ண போறாங்க ஆளையும்.
என்ன என்ன சொல்ற? ஒரு வழியா கூட்டியாந்துருவான்.